Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷனான one gram gold saree collections தாங்க பார்க்க போறோம். இங்க பாருங்க, இதுல வந்து நிறைய நியூ டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் வந்து ரீஸ்டாக் பண்ண சொல்லி கேட்டதுனால ஸோ இது வந்து அஹ், நிறைய டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். யாருமே கொடுக்காத ஒரு ரேட்ல சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோங்க. ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா one gram gold saree collections நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரீ சிங்கிள் சாரியுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ இதே ரேட்ல நீங்க வேற வெளியில எங்க பாத்தீங்கன்ற கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதுல இருந்து ஒரு பெஸ்ட் கமெண்ட் நம்ம செலக்ட் பண்ண போறோங்க. அது இல்லாம லாஸ்ட் வீக்கோட லக்கி வின்னரும் இந்த வீடியோல அனௌன்ஸ் பண்ணிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு நாம ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷனான one gram gold saree collections தாங்க பார்க்க போறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் சாஃப்டா இருக்கும். இந்த டிஷ்யூ சாரீ இருக்கிற மாதிரி ஹார்டா இருக்காதுங்க. நல்ல ஒரு சாஃப்டா இருக்கும் மெட்டீரியல், லைட் வெயிட்டா இருக்கும். வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம Sai Texல ஒரு டூ த்ரீ டைம்ஸ் போட்டிருக்கோம். ஸோ ஒவ்வொரு டைமும் வந்து நிறைய பேர் இப்போ திரும்பவும் இது கேட்டுட்டே இருந்ததுனால ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். நிறைய டிசைன்ஸ், நியூ டிசைன்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதோட இல்லாம இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஹைலைட்டடான ரேட்ல நம்ம கொடுக்க போறோம். கொடுத்துருக்குறோம். லாஸ்ட் வீடியோலையும் இதே ரேட்ல தான் கொடுத்துருக்கோம். ஸோ அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லீஃப் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. அது அதுலயே வந்து ஒரு கொடி டிசைன் மாதிரி வந்திருக்குங்க. லீஃப் நல்ல ஒரு பெரிய பெரிய லீஃப் டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்குங்க. நல்ல மெட்டீரியல் உங்களுக்கு ஷைனிங்கா இருக்கும். வியர் பண்ண ரொம்ப சூப்பரா இருக்கும். கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய லாங் பார்டர் வரும். மேல வந்து ஒரு சின்ன பார்டருங்க. கோல்டன் ஜரியில வச்சு வந்திருக்கு. சாரி ஃபுல்லுமே இந்த லீஃப் டிசைன் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. மெட்டீரியல் உங்களுக்கு சாஃப்டா இருக்குங்க. ப்ளீட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. வாங்கினவங்க கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சாரியோட பிளவுஸ் போர்ஷன் கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் அண்ட் பல்லுமே வந்துடும். இந்த சாரியோட rate four double nine with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம், கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ரேட்டு நீங்க எங்க போனாலும் எத்தனை கடை ஏறி இறங்கினாலும் கிடைக்காத ஒரு ரேட்டை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அதே லீஃப் பேட்டர்ன்ல இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான கிரீன் கலர்ல இருக்குங்க. உங்களுக்கு மெட்டீரியல் நல்ல ஒரு ஷைனிங்கா இருக்கு. வீடியோல அவ்வளோக்கா தெரியல. உங்களுக்கு நேர்ல நீங்க கையில வாங்கி பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். குவாலிட்டி பிரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பார்டருமே வச்சு வந்திருக்கு. ஒரு ஆரஞ்சு கலருங்க. மெட்டீரியல் நல்ல ஒரு சாஃப்டா இருக்கு. ஸோ இந்த ரேட்டு பாத்தீங்கன்னா யாருமே இது வரைக்கும் ஒரு தராத ஒரு ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது பாத்தீங்கன்னா நிறைய பேர் பூஜைக்கெல்லாம் நம்ம கிட்ட பல்கா லாஸ்ட் டைம் கூட ஆர்டர் பண்ணியிருந்தாங்க.
வரலட்சுமி நோம்பிக்கெல்லாம். ஸோ கிஃப்ட் பர்பஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate four double nine with free shipping. சூப்பரான ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. அதே சேம் இது வந்து லீஃப் பேட்டர்ன். இதுல வந்து நம்மளுக்கு ஒரு ஃபோர் ஃபைவ் கலர்ஸ் வந்திருக்கு. ஸோ அதை வந்து நம்ம ஒவ்வொன்றா ஒன் பை ஒன் பார்த்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, நல்ல ஒரு ஷைனிங்கா இருக்கு. ஒரு டபுள் ஷேட் டபுள் டோன்ல இருக்கு. மெட்டீரியல் நல்லா சாஃப்டா இருக்குங்க. நீங்க நம்பி வாங்கலாம். ரொம்ப ஹார்டா இருக்கிற மெட்டீரியல் கிடையாது. இது குத்துற மாதிரி இருக்காது, உங்களுக்கு நல்ல சாஃப்டா இருக்கும். கீழே பாத்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரி பார்டர் ரொம்ப வந்து உங்களுக்கு பட்டு சாரிக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. சூப்பரான ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ். சாரியோட ஃபுல் வியூ, சாரியோட பல்லு போர்ஷன். சூப்பரான ஒரு மெட்டாலிக் கலருங்க. இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரேர் கலர் காம்பினேஷன்ஸ், உங்களுக்கு வேற வெளியில எங்கேயுமே கிடைக்காது. ஸோ நீங்க இது பாத்தீங்கன்னா வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுடைய ஃபேவரட் கலர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதுவுமே ரேட் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான ரேட்ல சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். இது எங்கேயுமே கிடைக்காதுங்க. எந்த ஆன்லைன் ஷாப் எங்கேயுமே நீங்க போய் தேடினாலும் இந்த ரேட்டு கிடைக்காது. Four double nine with free shipping. இது வந்து நெக்ஸ்ட் பேட்டர்னுங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் டிசைன்ல பெரிய பெரிய லீஃப் டிசைன் வச்ச மாதிரி வந்திருக்கும். இது வந்து ரொம்ப ஒரு குட்டி குட்டியான ஒரு லீஃப் டிசைன்ஸ். சிலர் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய டிசைன்ஸ் அந்த பேட்டர்னை லைக் பண்ணுவாங்க. இது வந்து நல்ல ஒரு குட்டி குட்டியான ஒரு லீஃப் பேட்டர்ன். ஸோ இதுலையுமே வந்து சேம் டிசைன்ஸ்ல நம்மளுக்கு கலர்ஸ் வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் கலர்ஸ் இருக்கு. ஸோ ஒவ்வொரு கலர்லயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குங்க. சூப்பரான ஒரு லேவண்டர் கலர் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன். இந்த பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவுக்கு இந்த பார்டருமே வச்சு வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிரைடல் வேர் கலெக்ஷனான one gram gold saree collections தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய முகூர்த்த நாள் வருது. இப்போ கோவில் நோம்பிக்கெல்லாம் வியர் பண்ண ஒரு சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷனுங்க. ரொம்ப டிமாண்டிங்கான கலெக்ஷன். ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate four double nine with free shipping. Single சாரியுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ண லக்கி வின்னருமே இந்த வீடியோல அனௌன்ஸ் பண்ணியிருக்கோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம Sai Texல டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம். ரேட்டுமே ஒரு சிங்கிள் சாரியுமே நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வித் ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன்ல கிடைச்சிட்டே இருக்கும். எல்லாரும் வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல இருக்குங்க. குட்டி குட்டி லீஃப் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு, கொடி டிசைன் மாதிரி. இது பாத்தீங்கன்னா அதே குட்டி லீஃப் டிசைன்ல கிரீன் கலர் காம்பினேஷனோட வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. மெட்டீரியல் நல்ல உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ண ஒரு சூப்பரான கலெக்ஷன். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் வாஷே நீங்க பண்ணிக்கலாம், ட்ரை கிளீன்லாம் தேவையில்லைங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு தேர்ட் பேட்டர்னுங்க. உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் வச்சு வந்திருக்கு.
இங்க பாருங்க, ஒரு பெரிய பெரிய ஃப்ளவர் டிசைன் வச்சு வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் வந்து வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருக்கும். சூப்பரான கலெக்ஷனுங்க. உங்களுக்கு இந்த ஷைனிங்லாம் வீடியோல அவ்வளோக்கா தெரியல, நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. நிறைய இப்போ கோவில் விசேஷத்துக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நிஜமாவே ஒன் கிராம் கோல்டு மாதிரியே கோல்டு மாதிரியே ஜொலிக்குது பாத்தீங்கன்னா. இங்க பாருங்க, பிளவுஸ் கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்ல சக்கரம் டிசைன் வச்சு வந்திருக்கு. செம்மையா இருக்குங்க. ஸோ சாரியோட rate four double nine with free shipping. Pink colour காம்பினேஷன்ல இருக்குங்க. கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் நல்ல ஒரு சக்கரம் டிசைன்ல வந்திருக்கு. கீழே வந்து ஒரு கெட்டி பார்டர் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க. மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்மால் பார்டர் வச்சு வந்திருக்கு. சாரி ஃபுல்லுமே இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. செம்ம ஷைனிங்கா இருக்குங்க. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு சாரி. இது பாத்தீங்கன்னா மெட்டாலிக் கலர்ல வந்திருக்கு. ஸோ நம்ம ஒவ்வொரு டிசைன்லயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபைவ் கலர்ஸ் இருக்கு. ஒவ்வொரு கலர்ஸுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ இது வந்து அந்த ஃப்ளவர் பேட்டர்ன்ல மெட்டாலிக் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கலருங்க இது. இந்த பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜக்கார்ட் பிளவுஸ், அதுலயுமே வந்து இந்த மாதிரி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. நல்ல ஒரு ரிச் பல்லுல இருக்குங்க. லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ண லக்கி வின்னர் யாருன்னு பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே thank you so much. So இதுல இருந்து நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு லக் ரெண்டு பேர் லக்கி வின்னரா நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து Jeromina six four zero nine, Balabharathi five two three one. இவங்க ரெண்டு பேரோட கமெண்ட்ஸுமே நான் வந்து ஸ்க்ரீன்ல வைக்கிறேன். So congratulations to lucky winners. இவங்க ரெண்டு பேரும் ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு உங்களுடைய அட்ரஸை சென்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது ஒன் கிராம் கோல்டு சாரியான ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுல வந்து நம்ம ஒரு த்ரீ டிசைன்ஸ் மேல கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச ஒரு டிசைன், உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பெரிய ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச ஒரு டிசைன்ஸ். சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன். மெட்டீரியல் உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். வித் பிளவுஸ் கலெக்ஷன். பிளவுஸும் பல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துருங்க. ஸோ இந்த சாரீ நம்ம Sai Texல four double nine with free ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குதுன்ற கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு எல்லாருமே பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.